ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் அமைதியாக இருப்பாப்பா. ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் ஸோ இந்த தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செலெக்ஷன் லிஸ்ட் விட்டுருக்காங்க, ரிவைஸ் செலெக்ஷன் லிஸ்ட் விட்டுருக்காங்க. ஸோ இன்னைக்கு அப்டேஷன் வந்து பார்த்தீங்க அப்புறம் release the provisional selection list of the candidates. So click பண்ணி பாருங்கள், எதுக்கு வந்து ரிவைஸ் லிஸ்ட் வந்து விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு. கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பாட்னி, ஜுவாலஜி அந்த 18ல் அப்டேஷன் தான் இருக்குது. ஸோ மேத்தமெட்டிக்ஸில் 19 அப்போ வந்து விட்டுருக்காங்க, இன்எலிஜிபிள் விட்டுருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிவைஸ்டு செலெக்ஷன் லிஸ்ட்டும் வந்து இன்றைய தினம் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? டவுன்லோட் பண்ணி பாருங்க. ஸோ நம்ம ஏற்கனவே முன்தினம் வந்து நம்ம ஒரு மேத்தமெட்டிக்ஸ் பற்றி சில அப்டேஷன் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ இது வந்து ரிவைஸ் செலெக்ஷன் லிஸ்ட், இது வந்து மேத்தமெட்டிக்ஸ் கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ரிவைஸ் செலெக்ஷன் லிஸ்ட் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல் ஓவர் எல்லாருமே வந்து இதை செக் அவுட் பண்ணி பாருங்க. செக் அவுட் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா கீழே வந்து ரீசன் வந்து கொடுத்துருக்காங்க, due to selection common return entry graphical, அதாவது சம் எரர் வந்து நம்மளுக்கு எரேஸ் அரேஸ் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருக்காங்க. Already publish in 19 in withdrawn, அதை வந்து எடுத்துட்டு ரிவைஸ் வந்து ஃபைனலாக வந்து அவங்க பண்ண சொல்லியிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கெமிஸ்ட்ரியோடது இது. ஸோ கெமிஸ்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவிஷனல் லிஸ்ட் இன்எலிஜிபிள். ஸோ அதில் வந்து இந்த note for non available vacancies, available candidates from the general merit list will be called from additional certificate verification அப்படின்ற ஒரு தகவலும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ நோட் the point, ஓகேவா? ஸோ இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். கெமிஸ்ட்ரியை பொறுத்தளவு non available vacancy to the available candidates from the general merit list will be called from additional certificate verification அப்படின்ற தகவலை அவங்க கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ ரிவைஸ் பண்ணியிருக்காங்க மேத்தமெட்டிக்ஸ்க்கு. ஸோ கண்டிப்பாக எல்லாம் செக் அவுட் பண்ணி பாருங்க. அது இல்லாமல் கெமிஸ்ட்ரிக்கும் சில தகவல் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு தகவல் நன்றி, வணக்கம். Thanks for watching.